காஞ்சிபுரம் பழனிஆண்டவர் ஆலயத்தில் சூரசம்ஹார விழா விமர்சையாக கொண்டாடப்பட்டது. காஞ்சிபுரம் நிமந்தகார தெருவில் அமைந்துள்ள அருள்மிகு பழனிஆண்டவர் ஆலயத்தில் 16ஆம் ஆண்டு கந்தசஷ்டி சூரசம்ஹார பெருவிழா விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இதில் சூரசம்ஹார விழாவையொட்டி முருகப்பெருமானுக்கு சிறப்பு வண்ண மலர் அலங்காரம் செய்யப்பட்டு முருகன் வேடமிட்டு முக்கிய வீதிகளில் வலம் வந்து பக்தர்களுக்கு காட்சியளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஆலயத்திற்கு முன்பு சூரசம்ஹார நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. இதில் வழக்கறிஞர் கார்த்திகேயன், மாநில வர்த்தக அணி துணை செயலாளர் VS Ramakrishnan, அதிமுகவை சேர்ந்த மாவட்ட பொருளாளர் வழக்கறிஞர் வள்ளிநாயகம், KUS Somasundaram, Kalvettu Sivaji, VR Manivannan, Palani Velarasu, Ashwin, Nirmal Balaji, Venugopal, Dhanasekaran, Jayaraj உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விழா ஏற்பாடுகளை ஆறுமுகம், பாபு ஆகியோர் 5 தெரு வாசிகளுடன் இணைந்து சிறப்பாக செய்திருந்தனர்.
சேலத்தில் ஒலிப்பதாமே.
தானவே நாம்.
அன்பினாலே சேனத்தை விளங்க செய்தே.
மெல்லன உருவெடுத்து மெல்லன மறைவதான
பல்லவம் எடுத்து விட்டு சில்லி சில்லிகளாகவே
மாயமாய் உருவெடுத்து சாயகம் எடுத்து விட்ட
சாயகம் எடுத்து உந்தன் மாயமது அழிக்கிறேனே.
மரமலை செடிகளாகி மனமதில் ஒளிப்பதான
இரவிய அஸ்திரம் எடுத்து
வனம் அழித்து விட்டேன்.
சமயமே மாத்து மெல்ல சமுத்திரத்தில் ஒளிப்பதான
அமையும் அக்னி விடுத்து அனல் மனம் ஆக்கினேனே.
சிவசன் வெடி.
இப்பொழுது சூரன் மாமரமாக மாறி கடலில் மறைந்து விடு.
ஏளனமாகவும் மாறி முருகப்பெருமானை அச்சுறுத்த பார்க்கிறான். அதன் காட்சியாக தற்போது வான வேடிக்கை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
சிம்மாசனம் வீற்றிருப்பவன் யாரடா?
வரம் தந்திடும் குமரவேல் சகோதரன் அனுப்பிடும் தூதுவன் நானடா.
மைனாவரம் வந்த துதுவ பயணி அஞ்சாமல் வந்தாயடா.
மாசூரனே, இப்போ தேவர்களை சிறைவிடுவையோ அல்லையோ உன் மனதறிய வந்தேனடா.
சிந்தையில்லாமலே முன்னின்று பேசுறாய், உன் சிரமதை துண்டிப்பேனடா.
சீராறு முகவனை வேலினால் கூறாய் சிதையுண்டு போவாயடா.
வந்த தூதுவ பயலே சுரகண்டறியாயோ வந்த வழி ஓடி போடா.
வாயை மூடடா அசுராட்சத பயலே, வானத்தால் வாட்டுவேனே.
ஆயிரம் மண்டங்கள் எதையும் ஆண்டவனுக்கு அறிவு சொல்ல வந்தவன் யாரடா?
ஆதி மூலத்தில் அல்லவோ உனக்கு ஆலோசனை சொல்லடா.
எவ்வளவு சிரமங்கள் சமத்தனமாக பேசுகின்றார்.
நீதியுடன் அறுமுகவன் உன் உடலை நிலத்தில் விழ செய்வாரடா.
என்னுடன் சமர் செய்யும் அடிமகனே உன்னை எடுத்து வந்தாடுவேனடா.
ஏதோ உனக்கோ நல்ல காலம் இல்லையோ, கந்தனை எதிர்த்தால் வாயடா.
சமர் செய்ய வந்திடு உன்னையும் அவனையும் தடித்து போவேனடா.
சாதிக்கும் சோதனே சண்முகவர் இப்பொழுது சம செய்ய வருவாரடா.
கோபமுடன் கதிரனை கொண்டு நான் காற்றின சூரன் என்றறியாயடா.
தென்னவர் சுந்திரன்
செய்யும் சிவமைந்தன்
செந்தில் வடிவேலன் வந்து
தேவனாகிய சூரன் செல்வனாய் வந்தானடா.
கொத்திய மண்டபத்தால் ரட்சமசுரரை கொன்றதனை அறியாரடா.
அல்லாத தூதுவனால சடையனாய் எதிர்ப்பாயடா.
கூறடா காரணம் அசுராட்சத பயலே உன் கழுத்தை வாட்டுவேனடா.
கோபத்தை எண்ணாமல் பலத்தை ஏவிட பத்து நிமிடம் பாயடா.
சூரன் என்னும் அசுரனே பதிலுக்கு ஆயிரம் பாணமதை அகற்றி விட்டேன் பாருடா.
வாயு அஸ்திரத்தால் உன்னையும் உன் தேரையும் வெளியில் வைத்தான் பாரடா.
வீரரா முருகனால் கையினில் உதிரமது வந்திடச் செய்தேனடா.
சூரபத்மன் ஆயிரம் கணங்களை தோற்று நின்றான் பாரடா.
வானவர்கள் புகழவே உன் மெய்யினில் உதிரமதை வந்திடச் செய்வாரடா.
முன்னே மிகாமல் ஓடினார், நீ எமாத்திரம் போவாயடா.
வட்டிய வாளினால் உன் வலது தோளையும் வெட்டினேன், வாய்மரம் பேசாதடா.
ஆயமாயிடதுதான் கையிலே வாங்கி பதிலச் செய்தானடா.
தோன்றிடும் சென்னியையும் சென்னியையும் அறுக்கச் செய்தேனடா.
உலகெல்லாம் பரவியாகிய தீயாயுதழிக்க பதிலிட்டான் பாரடா.
தீயாக வரும் முன்னே வாயுவின் படை விடித்து தீட்டேன் பாரடா.
தங்கையாவையும் மறைகின்ற இருளாக்கி தருகின்றான் பாரடா.
கோடி கோடி சூரியன் ஒளி கொண்டு உன் உடல் பாரடா.
ஒழுகிறானும்
கடலில் மாமரமான கதடமே வேலிட்டு உன்னிடல் பிழைத்தேன் பாரடா.
அரோகரா அரோகரா.
மாவாத சேனையுடன் சூரர்கள் பிறந்துமே வளர்ந்துமே தவம் செய்ததோ வடிவான பரமசிவன் வரங்களை கொடுத்ததும் மணிமுடி சூட்டி வைத்ததோ வீரமகேந்திரம் தனிலரசு புரிந்ததும் இறைவனை வைத்ததோ இன்றுமே யோசித்து சன்னதி முன்பாக ஏந்த முன் நன்றி உள்ளாக்க வீரனை துழாகவே அமுத்த அவன் நாமமகேந்திரம் சென்று சேனைகளை வெட்டி பறித்து வன்மையுடன் அபயம் கொடுத்துமே அருளினான் சூரன் சபையில் அஞ்சவே உரைத்தன என் வண்ணன் கொண்ட வீரன்.
மனதில் குடிகொண்ட முருகா.
கைவிலே வைத்திட